என் அன்பு குழந்தையே, உன் வீட்டில் இருக்கும் உன் அப்பா இப்பொழுது உன்னோடு தனிமையில் பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சில விஷயங்களை நீ தனிமையில் கேட்பது தான் உனக்கு மிகவும் நல்லது. அந்த காரணத்திற்காகத்தான் அப்பா உன்னிடத்திலே தனிமையாக பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, சில நேரங்களில் உன் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லோருக்கும் தெரிந்து விட்டது என்றால் அது உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் உன்னுடைய மனதிற்கு சரி என்ற விஷயம் மற்றவர்களுக்கு அது சரியாக புரிவதில்லை அல்லவா? அவர்களுடைய எண்ணங்களும் உன்னுடைய எண்ணங்களும் ஒத்து போகாமல் இருக்கலாம். என் தங்கமே, அது போன்ற நேரங்களில் சில விஷயங்கள் வெளியே சொல்ல முடியாமல் மனதிற்குள் பூட்டி ஒளித்து வைத்திருக்கின்றாய். இது போன்ற நேரத்தில்தான் நீ உன் அப்பாவை தேடுகின்றாய். அப்பா, யாரிடமும் சொல்ல முடியாத விஷயத்தை மனதிலே போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றேன். இது சொன்னால் எல்லோரும் எப்படி எடுத்துக்கொள்வார்கள் கூட எனக்கு தெரியாது. நான் யாரிடமும் சொல்லாமல் தான் உன்னிடத்தில் மட்டும் சொல்கின்றேன் என்று எத்தனையோ முறை உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் என்னிடத்தில் சொல்லியிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நான் எப்பொழுதும் உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து உனக்கு ஆறுதலை சொல்லிக் கொடு சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றேன். உன் மனதில் நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயம் நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகமும் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றது. என் அன்பு பிள்ளையே, ஒரு விஷயத்தை வேண்டாம் என்று நினைத்தால் அது முதலில் நினைக்க கூடாது. அப்படி நினைத்து விட்டோம் என்றால் இதுதான் நமக்கானது, இதனை நீ முடிவு செய்து விட்டால் அதை அடையும் வரை நீ போராட வேண்டும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. உனக்கு வெற்றியினை கொடுக்க வேண்டும் என்பதற்காக உன் அப்பா உனக்கான எல்லா சூழ்நிலைகளையும் நான் அங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் உனக்கு எப்பொழுதெல்லாம் சங்கடமான சூழ்நிலைகள் வருகின்றதோ, குழப்பமான சூழ்நிலைகள் வருகின்றதோ, அப்போதெல்லாம் உன்னுடைய எண்ணங்களும் இந்த அப்பாவையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, உன் நேர்மையான எண்ணத்திற்கு உனக்கு எல்லா விஷயத்திலும் நானே பொறுப்பெடுத்து கொண்டு அனைத்தையும் நல்லபடியாக நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் உன் அப்பாவின் வேலையாக இருக்கின்றது.
என் குழந்தையே, மனதிற்குள் எத்தனையோ கஷ்டங்களை சுமந்து கொண்டு நின்றாலும் வீட்டிற்கு வரும்பொழுது நீ அமைதியை தர வேண்டும் என்று தான் நினைக்கிறாய். ஆனால் உனக்கு வீட்டிலேயே நிம்மதி இல்லாதபடி சில நேரங்களில் சண்டைகளும் சச்சரவுகளும் அதிகமாக இருப்பதோடு மட்டும் அல்லாமல் ஒருவரை ஒருவர் ஜாடை பேச்சு பேசுவதும் உன் மனதை கஷ்டப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. உன்னை பற்றிய விஷயங்களை நேரடியாக உன்னிடத்திலே சொல்லாமல் ஜாடை மாடியாக பேசிக்கொண்டு என் குழந்தை மனம் அடிக்கடி கஷ்டப்படுகின்றது. எல்லோருக்காகவும் தானே நாம் வாழ்கின்றோம். ஆனால் அவர்கள் மட்டும் ஏன் நம்மை ஒதுக்கி வைத்து பார்க்கிறார்கள் என்று என் குழந்தையே சில சமயங்களில் உனக்கு நினைக்க தோன்றுகிறது. சில நேரங்களில் உன்னுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கின்றது தெரியுமா? நான் அவர்களை எல்லாம் என் உயிருக்கு மேலாக நினைத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் அவர்கள் என்னை ஒரு உயிராக கூட நினைக்கவில்லை. நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கின்றேன்? என்னுடைய எண்ணங்களில் சிறு துளியாவது அவர்கள் மேல் அன்பு இல்லாமல் போனதில்லையே, என் பாசத்தில் எந்த ஒரு குறையும் இல்லையே என்று என் குழந்தை மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய். இதையெல்லாம் நான் எப்படி சரி செய்வது என்று தெரியவில்லையே என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, உன்னை பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்களுடைய தேவைகளுக்காக மட்டுமே உன்னை பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்று நினைத்து நீ மா நீ மனவேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அதை உன்னால் வெளியில் சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் பெற்றவர்களே இது போன்று செய்கிறார்கள் என்று சொன்னாலும் மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று எண்ணம்தான் உனக்கு அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. என் தங்கமே, இப்பொழுது உன் மனதில் நீ எடுத்திருக்கின்ற முடிவானது உன் அளவிற்கு சரிதான், அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. என் அன்பு குழந்தையே, யாராக இருந்தாலும் தேவைக்காக பழகுகின்றார்கள் என்றால் உன்னால் முடிந்த அளவிற்கு உதவிகளை செய்து கொடுக்கலாம். அது உன் பெற்றோர்களாகவோ உன்னுடைய உடன் பிறப்புகளாகவோ இருக்கும் பட்சத்தில் நீ செய்து கொடுப்பதில் தவறில்லை. ஆனால் அதே நேரத்தில் வெளியில் இருக்கும் மற்றவர்களுக்கெல்லாம் நீ இது போன்று முறைகளை தானே தேடி சென்று செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் அவர்கள் உன்னிடத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை கொண்டு நீ உதவவில்லை என்று சொல்லிவிட்டால் அவர்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் உன் மீது தேவையற்ற வெறுப்பினை காட்டுகின்றார்கள். ஆனால் உண்மையான நிலையை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. ஏனென்றால் நீ கொடுத்து கொடுத்து பழகிவிட்டாய் அல்லவா? தேவைக்கு அதிகமாக அவர்களுக்கெல்லாம் உதவிகளை செய்து விட்டாய்.
ஆனால் இன்று அவர்களுடைய தேவைகள் சிறிதளவாக இருந்தாலும் சரி, உன்னால் நிறைவேற்ற முடியவில்லை. அதன் காரணமாக அவர்களுக்கு அது ஒரு கஷ்டத்தை கொடுத்து உன் மீது தவறான எண்ணத்தை வைத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் உன்னிடத்தில் பேசவில்லை, உன்னிடத்தில் கோபம் கொள்கிறார்கள் என்றெல்லாம் நீ வருத்தப்படாதே. உன்னை அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நாளானது வெகு சீக்கிரத்தில் வரத்தான் போகின்றது. அப்போது தான் நீ பட்ட கஷ்டங்களும் அவர்களுக்காக நீ செய்த தியாகங்களையும் அவர்கள் உணர்ந்து அதன் பிறகு நல்லபடியாக நடந்து கொள்வார்கள். அதுவரை நீ காத்திருக்க வேண்டும். நிச்சயமாக உன்னுடைய உணர்வுகளை எல்லாம் புரிந்து கொள்ளத்தான் போகின்றார்கள். அதே போல உன்னுடைய இரத்த உறவுகள் எல்லாம் உன்னுடைய உண்மையான சூழ்நிலையை பார்த்து நீ இதுவரை அவர்களுக்கு என்னவெல்லாம் செய்தாயோ அதையெல்லாம் தானாக உணர்ந்து உன் மீது உண்மையான பாசத்தை காட்டத்தான் போகின்றார்கள். அது மட்டும் அல்லாமல் உன்னிடத்தில் அவர்கள் நிச்சயமாக மன்னிப்பையும் கேட்பார்கள். என் தங்கமே, இதையெல்லாம் அவர்கள் திரித்து கொள்ளும் நேரம் வந்து விட்டது. உன் மனதிற்குள் மிக பெரிய தீர்வானது கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கருத்து வேறுபாடுகள் குடும்பத்தில் இருந்தாலும் சரி, ஒருபோதும் வேறு ஒருவர் வந்து உன் குடும்பத்திற்குள் அறிவுரைகளை வழங்குகின்ற அளவிற்கு நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. இதையெல்லாம் உன் குடன் உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் இனி கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்வார்கள். இன்னொருவர் வந்து நம்முடைய குடும்ப விஷயத்தில் தலையிட்டால் அதன் பிறகு அந்த குடும்பத்தின் நிலை என்னவாக இருக்கும்? மற்றவர்களின் கருத்தை நம்முடைய கருத்தாக திணித்தால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அல்லவா? அதனால் மூன்றாவது ஒருவருடைய உன்னுடைய குடும்ப பிரச்சனைகளை சரி செய்து நல்லபடியாக நினைக்கவே உன் குடும்ப பிரச்சனை தீர்ந்து நீ நல்லபடியாக இருக்கத்தான் போகின். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்குள் நிரந்தரமாக உன் அப்பன் குடியிருக்க வந்திருக்கின்றேன். அதனால் நீ வருத்தப்படாமல் எல்லோருடைய மனநிலையிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். யாருமே ஒருவருக்கொருவர் சண்டையிடக்கூடாது. ஒருவருக்கொருவர் உதவிகள் செய்து விட்டு கொடுத்து ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை விதைக்கப் போகின்றார்கள். இதையெல்லாம் உன் அப்பா நானே செய்து கொடுப்பேன். அதற்கான சூழ்நிலைகளையும் நான் உருவாக்கி கொடுப்பேன். அதை உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் அது உடனே நடக்கும். ஒருவேளை அதையும் உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளாவிட்டால் அதன் பிறகு கொஞ்ச கால தாமதமானாலும் ஆனால் நிச்சயமாக உன் குடும்பத்தில் ஒற்றுமை நீடிக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சில நேரங்களில் நீ நினைப்பாய், வெளியில் இருக்க பிரச்சனைகளே சமாளிக்க முடியாமல் வீட்டுக்குள்ளும் பிரச்சனையாக இருக்கின்றதே என்று கவலைப்படுகின்றாய். அதை உன் அப்பா என்னால் உணர முடியும். இனி வரும் காலங்கள் எல்லாமே எல்லோரும் உன்னை புரிந்து கொள்கின்ற மனநிலையாக நிச்சயம் இருப்பார்கள். நீ செய்த அத்தனை செயல்களுக்குமான பலன் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். யாரையெல்லாம் நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ, யாரையெல்லாம் நீ உனக்கு துணையாக இருப்பார்கள் என்று நினைத்தாயோ, அவர்களுடைய உண்மையான முகம் உனக்கு தெரிய போகின்றது. யார் உன்னை விட்டு விலகினாலும் வருத்தப்படாமல் இருக்க வேண்டும். யார் உன்னோடு இருந்தாலும் அதிக சந்தோஷம் அடையாமல் எதுவும் எதுவும் இங்கு நிரந்தரம் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையானது மேன்மேலும் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். என் அன்பு பிள்ளையே, நான் உன் இல்லத்தில் வந்துவிட்ட பிறகு உன்னுடைய குடும்பத்திலும் வாழ்க்கையிலும் எப்பொழுதும் உனக்கு நன்மைகளே நடக்கும். நீ நல்லது மட்டுமே நினைக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கான நல்லது எல்லாம் உனக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும். இதை இந்த அப்பா செய்து கொடுத்தே தீருவேன். என் அன்பு குழந்தையே, இந்த அப்பாவின் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணையாக இருக்கும்.